guessing பாருங்கள். ஆல் போர்டு ஏழு மூணு ஏபிஏசிபிசி பாருங்க நண்பா. நாலு ஏழு நாலு ஆறு ஒன்பது ஆறு மூணு ஆறு எட்டு நாலு ஒன்பது மூணு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு ஆறு, பி போர்டு நாலு எட்டு, சி போர்டு ரெண்டு அஞ்சு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். மூணு ஆறு அஞ்சு ஆறு எட்டு ஜீரோ ஏழு ரெண்டு அஞ்சு ஏழு நாலு ஆறு, இது ஆறு நண்பா. மூணு ஒன்பது ஜீரோ ஆறு எட்டு மூணு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஓகே, ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு ஆறு ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். நாலு ரெண்டு அஞ்சு நாலு மூணு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஆறு நாலு ஏழு நாலு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு ஜீரோ, பி போர்டு ரெண்டு ஏழு, சி போர்டு அஞ்சு ஆறு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். நாலு ரெண்டு அஞ்சு ஜீரோ ஏழு ஆறு நாலு ஏழு ஒன்று ஜீரோ ரெண்டு அஞ்சு நா ஆறு ஜீரோ ஜீரோ அஞ்சு நாலு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நண்பா. ஆல் போர்டு எட்டு நாலு ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். நாலு ஏழு ஒன்பது ஏழு ஜீரோ ரெண்டு எட்டு ரெண்டு ஜீரோ நாலு ரெண்டு ஏழு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு ஆறு, பி போர்டு எட்டு அஞ்சு, சி போர்டு ஒன்பது ஒன்று நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். மூணு ஆறு ரெண்டு ஆறு ஜீரோ ரெண்டு மூணு எட்டு ரெண்டு ஆறு ஜீரோ எட்டு ரெண்டு எட்டு ஆறு அஞ்சு ஒன்பது நாலு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது எட்டு ஏபிஏசிபிசி பாருங்கள். ஏழு ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு ஜீரோ நாலு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு அஞ்சு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஏழு நாலு, பி போர்டு அஞ்சு ஒன்பது, சி போர்டு மூணு எட்டு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏழு மூணு ஒன்று ஏழு அஞ்சு ரெண்டு நாலு எட்டு ரெண்டு நாலு மூணு ஒன்பது ஏழு அஞ்சு மூணு நாலு ஒன்பது ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.